எப்பா ஏ தம்பி பிள்ளாராமா, எப்பா இப்போ தான்ப்பா வீடியோ ஒன்று பார்த்தேன். நீ ஒரு குழம்புக்கு, அது குழம்பு கிடையாதுடா, தக்காளி சாதமா? தக்காளி சாதத்துக்கு வண்டியில் ஒவ்வொரு பொடியாக எடுத்து போடுதான். ஆ, சாம்பார் சாதம் பொடி, தக்காளி பொடி, வத்த பொடி, மல்லி பொடி, சீரக பொடி, ஆ, அதுக்கப்புறம் வந்து கறி மசாலா பொடி, புளிக்குழம்பு பொடி, மீன் குழம்பு பொடி, மட்டன் பொடி, சிக்கன் பொடி. நீ எல்லா பொடியும் என்னத்துக்கு போடுறதுன்னு பார்த்தா கடைசியா தக்காளி சாதமா. இல்லை இம்புட்டு பொடி நீ போட்டு சாப்பிட்டோன்னா வாயால் வயிற்றால எடுத்து ஆஸ்பத்திரிலாம் படுத்து கிடக்கணும். இல்லை இப்படி தக்காளி சாதத்துக்கு எந்த பொடி எவனும் போட மாட்டான். நீ இந்த மாதிரி பொடியை போட்டு சாப்பிட்டனா கண்டிப்பாக சொல்லுதே, உனக்கு வண்டியிலே ஆய் தன்னை மிஞ்சி பேயிலுமே பேயில போவான். கொஞ்சம் பொடி வேறு, தக்காளி சாதம்னா தக்காளி சாதம் பொடி ஒரு பொடியை போட்டால் போதும். அதுக்கு எதுக்கு நீ இத்தனை பொடியை போட்டு இந்த குழம்பு வைக்கிற மாதிரி வைக்க? ஆ, நான் கூட கடைசி பார்த்தா ஏதோ குழம்பு வைக்கான்னு பார்க்கேன், தக்காளி சாதமா. நாட்டில் இந்த மாதிரி எவனும் தக்காளி சாதம் பண்ண மாட்டான் பையன். தம்பி பிள்ளாரம்மா, எதுக்கும் கொஞ்சம் நல்லா டாக்டராகவே பாரு, எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது. நீ குழம்பு வைக்கிற குழம்பு இல்லை தக்காளி சாதமா, அதை வைக்கிறத பார்த்தா என்னத்தா சொல்ல கர்மம். இதெல்லாம் பார்க்க எனக்கு தலையெழுத்தாக இருக்கப்பா தம்பி பிள்ளாரம்மா.